குட்டீஸ்,
ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு திருப்பாவையில் நம்ம 16வது பாட்டு படிக்கலாம், சரியா?
ஓகே குருஜி.
இப்போ நான் ஒரு தடவை சொன்னா இல்லை, ரெண்டு தடவை திருப்பி சொல்லுங்க,
ஓகே குருஜி.
சரியா? இப்போ சொல்லுங்க. நாயகனாய் நின்ற
நாயகனாய் நின்ற, நாயகனாய் நின்ற
நந்தகோபனுடைய
நந்தகோபனுடைய, நந்தகோபனுடைய
கோயில் காப்பானே,
கோயில் காப்பானே, கோயில் காப்பானே,
கொடித்தோன்றும் தோரண
கொடி தோன்றும் தோரண, கொடி தோன்றும் தோரண,
வாயில் காப்பானே,
வாயில் காப்பானே, வாயில் காப்பானே,
மணிக்கதவம் தாழ்த்திரவாய்,
மணிக்கதவம் தாய்த்திரவாய், மணிக்கதவம் தாய்த்திரவாய்,
ஆயர் சிறுமியர்
ஆயர் சிறுமியர், ஆயர் சிறுமியர்,
ஓமுக்கு அரைப்பறை.
ஓமுக்கு அரைப்பறை, ஓமுக்கு அரைப்பறை,
இப்போ சேர்த்தி சொல்லும்போது ஆயர் சிறுமியரோமுக்கு அரைப்பறை,
ஆயர் சிறுமியர் ஓமுக்கு அரைப்பறை, ஆயர் சிறுமியர் ஓமுக்கு அரைப்பறை,
மாயன் மணிவண்ணன்
மாயன் மணிவண்ணன், மாயன் மணிவண்ணன்,
நெண்ணலே வாய் நேர்ந்தான்,
நென்னலே வாய் நேர்ந்தான், நென்னலே வாய் நேர்ந்தான்,
தூயோமாய் வந்தோம்
தூயோமாய் வந்தோம், தூயோமாய் வந்தோம்,
துயிலெழ பாடுவான்,
துயிலெழ பாடுவான், துயிலெழ பாடுவான்,
வாயால் முன்ன முன்னம்
வாயால் முன்ன முன்னம், வாயால் முன்ன முன்னம்,
மாற்றாதே அம்மானி.
மாற்றாதே அம்மானி, மாற்றாதே அம்மானி,
சரிங்க. நேச நிலை கதவம்
நேச நிலை கதவம், நேச நிலை கதவம்,
நீக்கேலோர் எம்பாவாய்.
நீ கேளோர் எம்பாவாய், நீ கேளோர் எம்பாவாய்.
புரியுதா? இப்போ இந்த பாட்டில் என்ன அதனோட மீனிங் நம்ம பார்த்துக்கலாமா?
ஓகே குருஜி.
எமக்கு இறைவனாய் இருக்கின்ற நந்தகோபனின் மாளிகையை காப்பவனே. எமக்கு இறைவனாரு நாராயணன், ஸ்ரீகிருஷ்ணன். அவருடைய மாளிகையை காப்பவனே. கொடிகள் கட்டப்பட்டு விளங்கும் தோரண வாயிலை காப்பவனே. அப்படியே தோரண வாயில் இருக்கும், அதையும் காப்பவனே. அழகிய கதவின் தாளை திறப்பாயாக. கதவு தாளை திறங்கப்பா, தூங்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆயரின் சிறுமியரான எங்களுக்கு மாயத்தை உடையவனும் நீல மணி போன்ற நிறத்தை உடையவனும் ஆகிய கண்ணன் நோன்புக்கு ஒலிக்கும் பறையை தருவதாக நேற்றே வாக்கு கொடுத்துள்ளார். நோன்புக்கு பறை ஒலிப்பாங்க, அந்த சத்தம் கேட்டுதான் எல்லாரும் கோவிலுக்கு குளிச்சுட்டு வருவாங்க இல்லையா? அது நேத்தைக்கே சொல்லியிருக்காரு, நான் வந்து பறை ஒலிக்கிறேன். அப்பெருமான் துயில் நீங்கி எழுமாறு பாடுவதற்காக தூய்மையுடன் நாங்கள் வந்திருக்கின்றோம். அவர் துயில் எழுந்து குளிச்சுட்டு கோவில வந்துன்னா பாடுவதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஐயனே, முதன் முதலில் உன் வாயினால் மறுப்பு கூறக்கூடாது. கண்ணனிடம் அன்பு கொண்டிருக்கும் நிலைமையுடைய கதவை நீயே நீக்க வேண்டும். நீங்களே கதவை திறந்து கண்ணனை எந்திரிச்சு வர சொல்லுங்க அப்படின்னு இந்த 16வது பாட்டுல சொல்றாங்க. சரியா? இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். நாயகனாய் நின்ற கோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியர் ரோமுக்கு அரைப்பறை, மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், துமாய் வந்தோம் துயிலழ பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ, நேச நிலை கதவம் நீ கேலோர் எம்பாவாய். புரியுதா? இப்போ 16வது பாட்டு இன்னைக்கு பாடியிருக்கோம். நாளைக்கு 17வது பாட்டு பாடலாம். ஓகேவா? ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
பை. ராம் ராம்.
ராம் ராம் குருஜி.